Hi, I am R O C K Y Rocky. நவ கிரகங்களில் ராகு வந்து ஒரு முக்கியமான கிரகம். ராகுவை பொதுவாக தீமையான கிரகம் அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் ராகு கலியுகத்தோட அரசன் அப்படின்னு வர்ணிக்கப்படுறாரு. The king of Kaliyuga அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கலியுகத்தோட ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க? இந்த நம்பிக்கை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இந்து மத புராணங்கள்ல இருந்தும் வேத ஜோதிட சாஸ்திரங்கள்ல இருந்தும் இந்த நம்பிக்கை உருவாச்சு. ராகுவோட குணாதிசயமும் கலியுகத்தோட குணாதிசயமும் ரொம்ப நெருக்கமாக ஒத்துப்போகுது. அதே மாதிரி கலியுகத்தோட குணாதிசயம் என்னென்னா, அறத்தோட வீழ்ச்சி, பொருள்வாதம், ஒழுக்க சீரழிவு, இந்த பண்பெல்லாம் கலியுகத்தோட முதன்மையான ஒரு பண்பு. அதே மாதிரி ராகுவோட பண்பும் இதே பண்பு, வஞ்சகம், மாயை, பொருள் சேர்த்தல், ஆவேசம், இதெல்லாம் இருக்கிறதுனால இது ரெண்டும் அப்படியே சரியாக மேட்ச் ஆகும். இப்படி மேட்ச் ஆகி சரியாக பொருந்துறதுனால இவரை கலியுகத்தோட அரசர், ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவரோட புராண பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத ஜோதிடத்தில் இருக்கிற நவகிரகங்களில் இவர் ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவருடைய பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வஞ்சகம், மாயை, நிறைவேறாத ஆசை, இதோடெல்லாம் தொடர்பு படுத்தப்படுறாரு இந்த ராகு. அதே மாதிரி இவர் ஒரு அரக்கன் அப்படின்னு வர்ணிப்பாங்க. இந்த அரக்கனாக இருந்த அவர் வந்து ஒரு தவம் மேற்கொள்கிறார் புராண காலத்தில். எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் எல் எல்லாரும் அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் அழியக்கூடாது, நான் எப்போதுமே அழியக்கூடாது, யார் அழிஞ்சாலும் சரி, இந்த பிரபஞ்சமே இல்லாமல் போனாலும் சரி, நான் அழியக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தவத்தை மேற்கொள்கிறார். இந்த தவத்தை வந்து பிடிக்காம விஷ்ணு பகவான் வந்து ராகுவோட தலையை வெட்டிடுறாரு. அப்போ ராகு ரெண்டாக பிளக்கப்படுறாரு. அந்த வெட்டப்பட்ட தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் மாறுறாங்க. இப்படி தான் ராகு கேது உருவாக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த ராகு உலக விஷயங்களில் எப்படி வந்து தொடர்பு படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலியுகத்தில் ராகு அப்படின்ற பேர் தான் ஆதிக்க செலுத்தும் பேர். ஏன்னா கலியுகத்தோட ராஜா அவர் தான். அவர் புகழாகட்டும், செல்வமாகட்டும், லட்சியமாகட்டும், இல்லை உங்கள் உங்களுடைய ஆசையாகட்டும், இதெல்லாம் நிறைவேறணும்னா அவருடைய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் கலியுகத்தில் பணம், அதிகாரம், இன்பம், இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா வினைகளும் மாற்றப்படுது. இப்படி இருக்கும்போது உலக விஷயங்களில் ராகுவோட ராகு வந்து உலக விஷயங்களோட ஈஸியாக வந்து தொடர்பு படுத்த முடியுது. அவர் தொடர்பு கொள்கிறார் ஈஸியாக. அதே மாதிரி ராகுவுக்கு ஆட்பட்டவங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆவேசமும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியும் இருக்கும். என்ன ஆவேசம், என்ன அதிருப்தி அப்படின்னா, ராகுவோட செல்வாக்கு நீங்கள் பெற்றிருந்தால் உங்கள் உங்கள் நீங்கள் வந்து அந்தஸ்து பெறுறதுலையும் பொருள் சேர்க்கறதுலையும் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க, மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. அந்த உந்துதலும் அந்த ஆவேசமும் உங்களுக்கு போயிட்டு அந்தஸ்தை வந்து அந்தஸ்தையும் பொருளையும் வந்து கவரும், அப்படியே ஈர்க்கும் உங்களை நோக்கி. ஆனால் இந்த ஈர்ப்பு, இந்த சேர்க்கை வந்து ரொம்ப விரைவாக நடக்கும், ரொம்ப குயிக்காக நடக்கிறதுனால எந்த ஒரு நெறிமுறைகளும் பின்பற்றப்படாது. இப்படி எந்த ஒரு நெறிமுறையும் பின்பற்றப்படாமல் இந்த பொருள்கள் சேர்க்கறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை முழுவதுமாக ஒரு மிகப்பெரிய அதிருப்தி அப்படின்றது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கலியுகத்தில் ராகு எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகுவோட தாக்கம் எதிர்மறையாக பார்க்கப்பட்டாலுமே அதில் ஒரு நன்மை இருக்கிறதா ந நம்பப்படுது. நீங்கள் எதிர்மறையாக இருக்க இருக்க அந்த செயல்பாடுகள்லாம் எதிர்மறையாக இருக்கும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டு ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பாக இது பார்க்கப்படுது. இப்போ ராகுவோட தாக்கத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆன்மீக விழிப்புணர்வோட பொருள் சேர்த்தல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆன்மீக விழிப்பும் ஏற்படும், பொருளும் சேரும். அதே மாதிரி கலியுக ராஜாவா இவருடைய பணி என்ன அப்படின்னா, இந்த உலக மக்கள்கிட்ட வஞ்சகத்தையோ மாயையும் பொருள் சேர்க்கிற ஆவேசத்தையும் உந்துறது தான் இவருடைய வேலை. இந்த கலியுகத்தோட மேலாதிக்க பண்புகளோட இது அப்படியே பொருந்தும். அதனால இந்த ஆளுகை அப்படின்றது இந்த சகாப்தத்தில் இந்த ராகுவோட ஆளுகை ஆன்மீக மதிப்புகளுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். ஒரு ஆன்மீக விழிப்பு நீங்கள் ஏற்பட்டாலும் அதை நீண்ட காலத்துக்கு அப்படியே நீங்கள் பாதுகாக்கிறது அப்படின்றது முடியாத காரியம். ஏன்னா ராகுவுக்கு நீங்கள் ஆட்பட்டீங்கன்னா உங்ககிட்ட வஞ்சம் வந்துடும், உங்ககிட்ட மாயை வந்துடும், உங்ககிட்ட பொருள் சேர்க்கிறோம் அப்படின்ற ஆசைகள் வந்துடும். அதனால நீங்கள் அந்த ஆன்மீக விழிப்பை தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இப்படி ராகுவோட பண்புகள் இப்படி இருக்கும்போது ஒருவர், ஒரு தனிப்பட்ட நபர் ராகுவுக்கு ஆட்பட்டுட்டா அவருடைய வாழ்க்கையில் ராகு என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ராகு வாழ்க்கையில் வந்து திடீர் மாற்றத்தோட தொடர்புபடுத்தப்படுவார். அந்த திடீர் மாற்றம் அப்படின்றது வாய்ப்பாகவும் இருக்கலாம், சவாலாகவும் இருக்கலாம். இதை கணிக்கவே முடியாது. ஆனால் அந்த வாய்ப்பாக இருந்தாலும் சரி அல்ல சவாலாக இருந்தாலும் சரி, அதனுடைய முடிவு வந்து ரொம்ப ஆச்சரியமான விளைவை கொடுக்கும். இதுதான் ராகுவோட ஒரு சிறப்பு. ரெண்டாவது, ராகு ஒரு தீய கிரகமாக பார்க்கப்பட்டாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த அசாதாரணமான வெற்றியை வந்து உங்களுக்கு வழங்க முடியும். குறிப்பாக வெளிநாட்டு பயணங்கள், தொழில்நுட்பம், அப்புறம் வழக்கத்துக்கு மாறான தொழில். நீங்கள் புதுசாக ஒரு தொழிலில் வந்து காலை வைக்கிறீங்க, இறங்குறீங்க அப்படின்னா இதில் எல்லாத்தையும் இதில் எல்லாத்துக்கும் ராகு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். ஒரு சக்தி வாய்ந்த அசாதாரண வெற்றியை கொடுக்க முடியும். ராகுவோட சிறப்பான பண்புல இதுவும் ஒன்று. மூணாவது, ராகுவோட ஆற்றலோட தன்மை என்னன்னா மரபுகளை உடைக்கிறது. மரபுகளை உடைச்சிட்டு அந்த இடத்துல புதுமைகளை கொண்டு வரது. ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க எப்போவுமே சமூக விளைவுகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வாங்க, புரட்சி செய்வாங்க. அவங்க நமக்குன்னு தனியாக ஒரு பாதையை வகுக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி தனக்கான ஒரு பாதையை வகுத்து புதிய பாதையில் அவங்க எப்பயுமே பயணம் பண்ணுவாங்க, சமூக விதிமுறைகளை பிரேக் பண்ணுவாங்க. நாலாவது, ராகு மாயை அப்படின்ற கருத்தோட தொடர்பு கொண்டவன் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். இவன் இவன் பார்வை அகப்பட்டவங்க வந்து தெளிவாக பார்க்குறது கஷ்டம். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய குழப்பமும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமும் இருக்கும், கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த குழப்பத்திலையும் அந்த ஏமாற்றத்திலையும் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இருக்கும். அந்த உண்மையை நீங்கள் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை படமாக உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக உங்களுக்கு துணை நிற்கும். அஞ்சாவது, ராகுவோட செல்வாக்கு அமானுஷ்யம், மாயாவாதம், மறைக்கப்பட்ட அறிவு, இதெல்லாம் ராகுவுக்கு பொருந்தும். இதெல்லாம் பொருந்துறதுனால ராகுவுக்கு ஆட்பட்டவங்க மோகத்துக்கு ஆளாவாங்க. இந்த மோகத்துக்கு ஆளாகிறதுனால வாழ்க்கையில் அறியப்படாத மர்மமான அம்சங்களை நோக்கி ஒரு தனிநபர் ஈர்க்கப்படுவார். அப்படி ஈர்க்கப்படும் போது புது புது ஆச்சரியமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு புலப்படும். ஆறாவது, ராகு வந்து இயல்பாக கெட்டவர் கிடையாது. இது வாழ்க்கையோட நிழல் பக்கத்தை குறிக்குது. இப்போ ராகுவை புரிஞ்சுக்கிறது ஆழமான ஒரு தனிப்பட்ட வளர்ச்சி, அது இல்லாமல் ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். ராகுவை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா, ராகுவை நீங்கள் எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்துக்கான வழி வந்து திறக்கும், ஒரு கேட் வந்து ஓப்பன் ஆகும். ஏழாவது, வேத ஜோதிடத்தில் ராகு வந்து மாறு வேடத்தோட நாயகனாக கருதப்படுறாரு. ஸோ இதனால தான் ராகுவால் ஆட்கொள்ளப்பட்டவங்க தன்னோட உண்மையான சுயத்தில் இருக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு மாய உலகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இதனால் அவங்க எண்ணம் ஒரு எண்ணமாக இருக்கும், செயல் ஒரு மாதிரியான ஒரு செயலாக இருக்கும். ரெண்டும் பொருந்தவே பொருந்தாது. அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையிலேருந்து வழுவி மாயைகளுக்கு ஆட்பட்டு வேறு ஒரு செயல்களை செஞ்சு வேறு ஒரு வாழ்க்கையில் இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணம் வந்து ஒரு வாழ்க்கையாக இருக்கும், ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கும். அவங்களுடைய செயல் வந்து இன்னொரு வாழ்க்கையாக உருவாக்கும். இடையில ஒரு பெரிய ஒரு கேட்டே இருக்கும். அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ரெண்டும் பொருந்தாது, எண்ணமும் செயலும் பொருந்தாது. ஏன்னா அவங்க உண்மையான சுயத்திலே இருக்க மாட்டாங்க. எட்டாவது, ராகு ஒரு கர்ம அம்சத்தை வச்சிருக்கிறாரு. ராகுவுக்கு ஆட்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தில் ஒரு தீர்க்கப்படாத ஒரு பெரிய பிரச்சனையை மேலே கொண்டு வருவார். அந்த நேரத்தில் அந்த பிரச்சனை ஏற்கனவே அது வந்து உள்ள ஆளை புதஞ்சி அமைதியாக ஆயிட்டிருக்கும். அது எந்த ஒரு பேச்சும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அது அடங்கி இருக்கும். அந்த அடங்கின பிரச்சனை உங்களுடைய அந்த ராகுவோட கர் கர்மத்தன்மைக்கு இது இல்லையா, அந்த கர்மத்தன்மை அந்த பிரச்சனையை மேலே கொண்டு வரும். ராகுவால் எப்போ நீங்கள் ஆட்படுற கொல்லப்படுறீங்களோ அந்த டைமில் மேலே வரும். அந்த பிரச்சனையால் நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பாடங்களை கற்றுக்குவீங்க. அந்த பிரச்சனையை கொண்டு வரது உங்களை மாட்டி விட்டு உங்களை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு இல்லை.
அதை வந்து தீர்வு தீர்வு கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணும்போது அதை மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை உணர்த்தணும் அப்படின்னு ராகு மேலே கொண்டு வருவார். அதே மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை உணர்த்துவார். அந்த வாழ்க்கை பாடம் உங்களுடைய இறப்பு வரைக்கும் உங்களோட உங்கள் கூட வரும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அது கட்டுப்படுத்தும். ஒவ்வொரு செயல்களையும் செய்யறதுக்கு அந்த பாடம் வந்து துணையாக நிற்கும். ஒன்பதாவது, தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நபர் ராகுவால் தீவிரமான ஆசைக்கும் ஆவேசத்துக்கும் தூண்டப்படுறாரு. இதை நீங்கள் எப்படி கையாளுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய உயர்ச்சியும் சரி உங்களுடைய வீழ்ச்சியும் சரி தீர்மானிக்கப்படுது. நீங்கள் அந்த தீவிரமான ஆசைக்கும் ஆவேசத்துக்கும் ஆட்படும் போது அதை நீங்கள் சரியாக நல்லா கையாண்டா, சுய விழிப்புணர்வோடு நீங்கள் கையாண்டா நீங்கள் உயர்ச்சிக்கு போவீங்க, மேலும் மேலும் உயர்ந்துட்டே போவீங்க. ஆனால் விழிப்புணர்வு இல்லாமல் மாயையிலையும் வஞ்சத்திலையும் சிக்கிட்டு குழப்பத்திலையும் ஒரு குழப்பமான மனநிலையும் கொண்டு அதை நீங்கள் அணுகும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை வந்து அடைவீங்க. ராகு உங்கள் மேலே பார்வையை செலுத்தி ஆசைக்கும் ஆசையை ஏற்படுத்தி அதை அடையிறதுக்கான ஆவேசத்தை உத்வேகத்தை ஏற்படுத்திடுவார். அதை எப்படி நீங்கள் கையாளுறீங்க அப்படின்ற பொ பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றியும் தோல்வியும் அமையும். தோன்றது அவன், செயல்படுறது நீங்கள். உங்கள் செயல்கள் மூலமாக தான் அது உங்களுக்கு நல்லதாக முடிகிறதும் கெட்டதாக முடிகிறதும் அது இருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. பத்தாவது, ராகுவுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது, தொழில்நுட்பம். ராகு ராகு வந்து எதில் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பம், இது கூட ஒரு சிறப்பு தொடர்பு இருக்கிறதா நம்பப்படுது ராகுவுக்கு. அதனால் நீங்கள் ஒரு டிஜிட்டல் தொழில் செஞ்சாலோ உள்ள இல்லை ஒரு எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செஞ்சாலோ அப்போ அந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கும்போது ராகுவோட பார்வை மட்டும் அந்த டைமில் பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபீக் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ்மேனாகவும் மிகப்பெரிய ஒரு பொருள் சேர்க்கிறவராகவும் ஒரு மி மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கொண்ட மனிதராகவும் உருவாகிறதுக்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சிறப்பு தொடர்பு இருக்குது, இந்த துறைகளில் சிறப்பு தொடர்பு இருக்குது. நீங்கள் ஒரு புது தொழிலில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் ராகுவோட அனுகிரகம் இருந்தால் அதில் சக்ஸஸ் ஆவீங்க. ராகுவோட பார்வை உங்களுக்கு தசாபுத்தியில் இருக்கும்போது நீங்கள் அந்த புதிய தொழிலெல்லாம் தொடங்கும் போது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். ஸோ இப்படி ஒரு இந்த நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுற இந்த ராகு அப்படின்றவர் ஒரு குழப்பமான ஒரு கிரகமாக இருக்கிறாரு. இந்த இந்த குழப்பமான ஒரு தன்மையால் நமக்கு சில பாடங்களும் கிடைக்குது, சில உயர்ச்சிகளும் கிடைக்குது. எப்படின்னா அந்தஸ்து கிடைக்குது, பொருள் கிடைக்குது, வாழ்க்கை பாடங்கள் கிடைக்குது. ஆனால் இப்படி கிடைச்சாலும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி கிடைக்குது, மாயைகளுக்கு ஆட்படுறோம். அதே மாதிரி நம்மளுடைய கர்ம பிரச்சனைகள் மேலே வருது, அப்போ ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணும். இப்படி நன்மைகளும் சரி தீமைகளும் சரி ஒரு கலந்து கொடுக்கறதுல ராகு ஸ்பெஷல். ஆனால் ராகு கிட்ட இருக்கிற ஒரு தன்மை என்னன்னா, அவன் வந்து டிகர் பண்ணி விட்டு அவன் நம்மளை தூண்டி விட்டு செயல்பட வைப்பான். அந்த செயல்கள் மூலமாக தான் ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும். நம்மளுடைய உயர்ச்சியும் வீழ்ச்சியும் உன் கையில் தான், உன்னுடைய வெற்றியும் உன்னுடைய தோல்வியும் உன் கையில் தான். நீ வந்து பொருள் சேர்க்கறது, செல்வம் சேர்க்கறது, பேர் சேர்க்கறது, அந்தஸ்து சேர்க்கறது எல்லாமே உன் கையில் தான். நான் அதுக்கான விதையை மட்டும் தூவி விட்டுருவேன், செயல்படுறது நீ தான். அப்போ நம்ம ராகுவுக்கு ஆட்பட்டாலும் அந்த நேரங்களில் அந்த காலங்களில் எவ்வளவு விழிப்புணர்வோட அந்த செயல்களை நம்ம அணுகிறோம். ராகு ஒரு செயல்களை கிரியேட் பண்ணி நமக்கு கொடுத்தாலும் அந்த செயலை வந்து நாம் எப்படி விழிப்புணர்வோடு அணுகி கையாளுறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய சக்ஸஸும் வெற்றியும் இருக்குது. அதனால் ராகுவோட பார்வைப்பட்டுட்டா கெட்டது அப்படின்னு மட்டும் இல்லை, சில நன்மைகளும் நடக்கும், சில நன்மைகளில் பல நன்மைகளும் இருக்குது. ஏன்னா ஒரு வாழ்க்கைக்கான பாடம், ஒரு பாடம் கிடைச்சிட்டா கூட அது வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு துணையாக கூட இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அதனால் ராகுவோட தன்மைகள் இதுதான். அவருடைய புராண பின்னணி, அவர் வந்து தனிநபர் வாழ்க்கையில் ஆட்பட்ட என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துவார், அவர் பொதுவான பண்புகள் என்ன, அவர் எப்படி உருவானார், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ராகுவோட மொத்த விஷயமும் இதுதான். இன்னும் டீட்டெயிலாக நம்ம விளக்கி பெருசாக பெரிய ஒரு காணொலியாக கூட நம்ம பின்னாடி போடலாம். நன்றி.